Praise Lord. இன்றைய கிருபையின் வார்த்தை சங்கீதம் 136:23 சொல்கிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். இந்த பைபிளே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச வசனம் இந்த வசனம். ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு உங்க கூட பேசுவாராக. தாழ்வுன்னு சொல்லும் போது நிறைய காரியங்கள் நம்ம தாழ்வு அடைவோம். முதல் காரியம் பார்த்தீங்கன்னா, நம்ம தெரிஞ்சவங்களை நம்ம விட்டுட்டு போகும்போது, நம்ம நம்பிக்கையை உடைச்சிட்டு போகும்போது, நம்ம யாரெல்லாம் நம்பியிருந்தோமோ அவங்கள நம்ம ஏமாற்றிட்டு போகும்போது நம்ம சோர்வில் போய் உக்காந்துருவோம். யோசேப்பு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சோர்வு தான். அவனுடைய தகப்பன், அவனுடைய 11 சகோதரர்கள் அவனை கைவிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் கைவிடலை. அவன் எகிப்து தேசத்துக்கு விற்கப்பட்டவன், ஒரு அடிமையாக விற்கப்பட்டவன், அந்த தேசத்துக்கே அதிபதியானான். அவன் வாழ்க்கை மாறியது. எதனால்? அவருடைய தாழ்வில் எல்லாரும் மறந்தாங்க, ஆனால் ஆண்டவர் மறக்கலை. எல்லாரும் ஏமாற்றிட்டு போனாங்க, ஆனால் ஆண்டவர் அவன் மேலே அன்பு கூர்ந்தார். அது நிமித்தமாக அவனை உயர்த்தினார். ரெண்டாவதாக, நமக்கு வியாதி வரும்போது நம்ம சோர்வில் போயிடும், நம்ம தாழ்வில் போயிடுவோம். பர்திமேயுன் என்ற ஒரு குருடன் இருந்தான், பிச்சை எடுத்து கொண்டு இருந்தான். ஆண்டவர் இயேசு அந்த பக்கம் வரும்போது அது கேள்விப்பட்டு, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குங்க, எனக்கு இறங்குங்கன்னு கத்துனான். அப்போ சுற்றி இருக்காங்களா, நீ எதுக்கு நீ கத்துற, நீ ஏன் கத்தலாம் கூடாது, நீ அவரை கூப்பிடலாம் கூடாது, உனக்கு அந்த தகுதி கிடையாதுன்னு சொல்லிட்டு உக்கார வச்சாங்க. நான் அப்படியும் அவன் மறுபடியும் மறுபடியும் அவன் கத்துனான், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குங்கன்ட்டு. அப்போ இயேசு நின்றார். மனுஷங்க அவன் தாழ்வில் எல்லாம் மறந்துட்டாங்க, இந்த குருடன் இருக்கிறதே மறந்துட்டாங்க, காசு போட்டு போயிட்டே இருந்தாங்க. ஆனால் இயேசு மறக்கல அவன் கூப்பிட்டதை. அவன் கூப்பிட்ட சத்தத்தை கேட்டு இயேசு நின்றார். உங்கள் வாழ்க்கை இப்படி ஒரு வியாதியின் பாதையில் போறீங்களா? எல்லாரும் மறக்கப்பட்ட ஒரு வியாதியின் பாதையில் போறீங்களா? ஆண்டவர் இயேசு மட்டும் மறக்காமல் இருக்காங்க. கூப்பிடுற சத்தத்தை அவர் கேட்பார். இந்த உலகம் அவங்க சத்தத்தை நிராகரிக்கும், ஆனால் இயேசுவோ அந்த சத்தத்தை கேட்டு நிற்பார், உங்களை தொடுவார், உங்களை சுகமாக்குவார். மூணாவதாக பார்த்தீங்கன்னா, நம்ம பாவத்தில் இருக்கும்போது, பாவத்தின் அடிமட்டத்தில் போகும்போது, நம்ம பின்மாற்றத்தில் போகும்போது இந்த உலகம் நம்மளை பார்க்காது. இந்த உலகம் இன்னும் பாவத்துக்கீழே போ, இன்னும் பாவத்துக்குழியில் போ, இந்த தள்ளிவிடும். ஆனால் இயேசுவோ உன் பக்கத்தில் நின்று அழுது கொண்டிருக்கிறார். என் மகன் திருப்பி என்கிட்ட வர மாட்டானா, என் மகன் திருப்பி ரட்சிக்கப்பட மாட்டானா, என்னை பின்பற்ற மாட்டானா என்று உன்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பாவத்தின் தாழ்விலையும் உன்னை நேசிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம பாவியாக இருந்தபோது நம்ம நேசித்த தேவன்.
உங்களை மறுபடியும் நேசிக்கிறாருங்க. இன்னும் உங்களை நேசித்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது கர்த்தர் சொல்கிறார், உன்னை நான் மறுபடியும் ஆசீர்வதிப்பேன், மறுபடியும் என் பிள்ளை ஆக்குவேன், என் ரத்தத்தால் உன்னை பரிசுத்தப்படுத்த ஆண்டவர் சொல்கிறார். ரட்சிப்பின் சந்தோஷத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார். மூன்று காரியத்தையும் நம்ம தாழ்வில் அவ்வளோ தாழ்வில் இருந்தாலும், அதான் தாவீதுக்காரன் அழகாக சொல்கிறான், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.